மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களுடன் கலைமாமணி டாக்டர் பார்வதி பாலசுப்ரமணியன். அதாவது பணமும் மனிதனும் சொல்லுவாங்க, பணம் 10ம் செய்வோம், சில பேர் கையிலேருந்து 11 கூட செய்யும்னு சொல்லுவாங்க. ஆக பணமும் மனிதனும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை. அரசனுடைய அரசவையில் இந்த பணத்தை பற்றிய ஒரு விவாதத்தை எல்லோரும் கலந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். பணம் ஒரு மனிதனுக்கு வேண்டுமென்றால் என்ன வேண்டாலும் செய்வானாமே என்கிற மாதிரி இந்த அரசர் கேட்கிறார். பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் மனிதன் செய்வானா அப்படிங்கிற மாதிரி ஒரு வினா எழுகிறது. அப்பொழுது பீர்பால் கூறுகிறார், பணத்தை பற்றி மிகவும் உயர்வாக பேசுகிறார். ஒரு பணம் வேண்டும் என்றால் அந்த மனிதன் எந்த செயலையும் செய்வதற்கு துணிவான் என்கிற மாதிரி இவர் கூறுகிறார். அரசன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு பணம் தேவைதான், ஆனாலும் தனது உயிருக்கு கூட ஆபத்து வரும் என்றால் கூட அந்த பணத்திற்கு அப்படி ஒரு மதிப்பு கொடுப்பாரா? கொடுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அரசன் கூறுகிறார். பீர்பால் வந்து அதை ஒத்துக்கலை. இல்லை, எந்த ஒரு சூழ்நிலையும் உயிருக்கு ஆபத்து என்றாலும் கூட அதிகமாக பணம் கிடைக்கிறது என்றால் கண்டிப்பாக எந்த ஒரு செயலையும் மனிதன் செய்வான் அப்படிங்கிற மாதிரி இவர் கூறுகிறார். அப்பொழுது அரசர் இதை நீ எனக்கு நிரூபித்து காட்டுவாயா என்று கேட்கிறார். கண்டிப்பாக அரசே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பீர்பால் அரசவை விட்டு வெளியே வந்து விடுகிறார். அப்பொழுதோ வந்துவிட்டு மறுநாள் அரசவைக்கு போகிறார். போன உடனே என்ன பீர்பால் கண்டுபிடித்து விட்டீர்களா அப்படி ஒரு மனிதனை அப்படின்னு பேசிக்கொண்டே இவர்கள் இப்படி வெளியில் வருகிறார்கள். வந்த உடனே அங்கே ஒரு குளக்கரை இருக்கிறது. அதாவது முழுவதுமாக தண்ணீர் நிரம்பிய ஒரு குளக்கரை அது. அந்த இடத்துல அப்போ அரசன் பேசிக்கொண்டே இப்படி கையை இப்படி விட்டுட்டு பேசிகிட்ருக்காரு. ஏன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அதை தொட்ட உடனே அந்த விரலை வச்ச உடனே அப்படியே சில்லுன்னு இருக்குது அவருடைய விரல்லாம். அது வந்து ஒரு மழைக்காலமும் கூட, நீர் வந்து அதாவது தண்ணி வந்து மழை வந்து பெய்து கொண்டே இருப்பதால் அந்த பனி அதிகமாக இருப்பதனாலும் அந்த தண்ணீர் வந்து மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. அப்போது அரசனுக்கு உடனே ஒரு யோஜனை தோன்றுகிறது. அவர் கூறுகிறார் பீர்பாலிடம், இந்த தண்ணீரில் ஒரு நாள் இரவு முழுவதும் ஒரு மனிதன் வந்து நிற்பதற்கு தயாராக இருப்பானா? அப்படி இருந்தால் 5000 பரிசு அவனுக்கு நான் கொடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அரசன் கூறுகிறான். உடனே பீர்பால் என்ன செய்கிறார்னா, சரி அப்படிப்பட்ட ஒரு மனிதனை நான் வந்து கூட்டிக் கொண்டு உங்களிடம் கூட்டிக் கொண்டு வருகிறேன், அழைத்து கொண்டு வருகிறேன் இவர் போயிடுறார். உடனே பீர்பால் நிறைய இடங்களுக்கு போய் ஒரு குடியானவனை கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சிட்டு அவங்ககிட்ட போய், ஐயா உங்களுக்கு வந்து ஒரு 5000 ரூபா பொற்காசு வேணுமா அப்படின்னு கேட்குறார். ஆ கண்டிப்பாக வேணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு இவர் கேட்கிறார். கேட்ட உடனே ஒன்றும் பிரமாதமாக இல்லை, ஒரு தண்ணீரில் வந்து நீங்கள் இரவு முழுவதும் ஒரு துண்டை கட்டிட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
சொன்ன உடனே இவர் வந்து, இது என்ன பெரிய பிரமாதம், நான் வந்து இது வந்து அதாவது வெயில் மழை எல்லாவற்றிலும் ஒரேமாரியே உடம்பு, அதனால் நான் வந்து அதுக்கு தயார் அப்படி என்று இவர் கூறுகிறார். சரி என்று பீர்பால் என்ன செய்கிறார்னு இவரை அழைத்து கொண்டு அரசனிடம் செல்கிறார். அரசனும் வந்து, நீ அதற்கு தயாரா, நீ பாதியில் எழுந்துட்டேனா உனக்கு பரிசு பணம் கிடையாது அப்படின்னும் இவர் கூறுகிறார். சரி என்று சொல்லி உடனே இவங்க வந்து அந்த குடியானவனோடு அந்த நீர்நிலைக்கு போய் அவன் போய் அங்கே போய் அந்த தண்ணியில் போய் நிற்க ஆரம்பிக்கிறான். அரசன் என்ன பண்ணுறான், இரண்டு காவலர்களை இதற்கு பாதுகாப்பாக இவர்களை பாதுகாப்பாக வைத்து இவனை கவனிக்குமாறும் சொல்லிக்கொண்டு போய்விடுகிறார். ஒரு நடுஜாமத்தில் என்ன பண்ணுறார், பீர்பால் அங்கே வருகிறார். வந்த உடனே இவனை பார்த்த உடனே அந்த தண்ணியில் நிற்கிறான் இல்லையா குடியான, ஒரே அழுக. அப்பப்பா எனக்கு இது வேண்டவே வேண்டாம், நான் இப்போவே தண்ணியிலேருந்து வெளியில் வந்து விட்றேன், இப்போவே என்னுடைய உடம்பெல்லாம் வந்து ரொம்ப மரத்து போன மாதிரி இருக்குது, நான் தெரியாமல் இதுக்கு போய் ஒத்துன்ட்டேன், என்னால் முடியல அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நிமிடம் பீர்பால் யோசிக்கிறார். உடனே பக்கத்தில் போய் அந்த குடியானவன் காதில் எதையோ சொல்கிறாரு. சொன்ன உடனே சரி அப்படின்னு அவனுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த இரண்டு காவலர்கள் நிற்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய காதலியும் போய் இவர் என்ன பண்ணுறாரு, ஏதோ ஒரு ஒன்றை சொல்கிறாங்க. சரி என்று அவரும் மண்டையை ஆட்டுகிறார்கள். தலையாட்டின உடனே இவர் போயிடுறார். மறுநாள் காலை அரசன் வந்து வருகிறார். என்ன ஆச்சரியம் அரசனுக்கு, அவன் வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ரொம்ப அழகாக தண்ணியில் நின்றுட்டுருக்கான். உடனே அரசனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இப்படி ஒரு குளிர்ந்த நிலை இவன் இரவு பூரா நிற்கிறான் அப்படின்னு மாதிரி ஆச்சரியப்படுறார். உடனே அரசனை பார்த்த உடனே அவன் வணங்கிட்டே வெளியில் வந்துடுறான் அந்த குடியானவன். வந்த உடனே நான் வந்து உன்னோட சாதனையை ரொம்ப பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவன் பேசினபடி என்ன பண்ணுறான், அந்த பொற்காசுகளை அவன்கிட்ட கொடுத்துட்றான். கொடுத்த உடனே சந்தோஷமாக அவன் வாங்கிட்டு போயிடுறான். ஆனாலும் அரசவைக்கு மன்னர் வந்து விடுகிறார், பீர்பாலும் வருகிறார். ஆனால் இந்த அரசனுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. பீர்பால்கிட்ட கேட்குறார், உண்மையை சொல்லு, இதில் நீங்கள் ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்கீங்கள்ல அப்படின்னு இவர் கேட்குறார். ஏன்னா பீர்பாலை பற்றி தான் இவருக்கு நல்லா தெரியுமே. உடனே பீர்பால் கூறுகிறார், அரசனே என்னை முதல்ல மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறான். என்ன விஷயம் கூறும் அப்படின்னு சொல்கிறான். நான் சொல்லும் இந்த விஷயத்தினால அந்த காவலர்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாதுன்ற உறுதியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இல்லை இல்லை, நீ அதை சொல்கிற விஷயத்தை தகவலை பொறுத்து நீ முதல்ல சொல்லு அப்படின்னு இவர் கூறுகிறார். அப்போது அவர் வந்து சொல்கிறார், நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பணம் பத்தும் செய்யும்னு. நீங்கள் கொடுக்குற அந்த பணத்திலேருந்து 2000 பொற்காசுகள் அந்த காவலர்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொன்னேன். அதனால் காவலர்களும் அதை வந்து ஒத்துட்டாங்க. அதனால் அவன் வந்து என்ன பண்ணினா, நிம்மதியாக அந்த நீங்கள் வர்றப்போதை தான் அந்த காலையில் தான் அவன் ஏந்து தண்ணியிலேருந்தே வெளியில் வந்து நின்றான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்கிற உடனே அரசனுக்கு ஒரு பக்கம் கோபம், ஒரு பக்கம் வந்து பீர்பால் இப்படி செய்து விட்டாரேன்னு. ஆனாலும் பீர்பால் அப்படி செய்யக்கூடியவர் தான் இருந்தாலும், ஆனால் அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, இது வந்து நான் வந்து காவலர்களுக்கு கண்டிப்பாக அதாவது தண்டனை கொடுத்து தான் தீரணும். அதாவது ஒரு அரசாங்கத்தில் இருப்பவர்கள் இன்று பணத்திற்காக இதை செய்தால் நாளைக்கு இன்னும் பெரிய குற்றங்களை செய்ய மாட்டார்கள் என்பது என்ன உறுதி? அதனால் 2 மாதம் அவர்களுக்கு நான் சம்பளத்தை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து கூறுகிறார். ஆக இவர் அதாவது பணம் என்று நாம் பார்க்கும் பொழுது மனிதர்களே, அதுக்கு தான் சொல்வாங்க பணத்துக்கு அடிமையாகாத மனிதனே இல்லை என்று கூட ஒரு கூற்று உண்டு. ஆனால் அப்படியெல்லாம் நான் வந்து இருக்கக்கூடாது, அப்படி ஒரு செயலை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கதையை நான் பார்த்தேன். அந்த வரைக்கும் உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.